உள்ளியில இருந்து நட்ட உள்ளிய காட்டுறோம். இந்த உள்ளி மரத்துல மேல் பூவா வந்து பூவில வந்த உள்ளி எப்படி இருக்குமன்றதை நாங்க பார்க்க போறோம்.
எப்படி வந்து நான் காட்டுறேன்.
நாங்கள் அந்த மேல் பூவில இருந்து நட்ட உள்ளிய பார்க்க போறோம். அது விதை எப்படி இருக்குன்னு சொல்லி அண்ணா சொல்றார். இது 3 வருஷம் செல்லுமாம். இதை விதை உள்ளிக்கிறது என்று சொன்னால் பூவில இருந்து வந்த உள்ளி ஒரே காலத்துல நட்டது.
இந்த பூவில இருந்து வர்ற
ஆனா இது கொஞ்சம் சின்னனா இருக்குது
இதுக்கு மேலால வந்து பூ வரும். அந்த அந்த பூவில இருந்து வர்ற அந்த விதையை வந்து இப்படி வச்சா 3 வருடங்கள் ஆகும் ஒரு இப்படியான உள்ளி எடுப்பதற்கு வர. ஓ ஓ ஓ
எடுக்கிறதுக்கு. ஆனா இதுவும் ஒரு பூடா வரும் தானே. இப்ப சின்னனா
சின்ன பூடா வரும், இப்படி சின்ன பல்லா வரும், சின்ன உள்ளியா வரும். அப்புறம் அதை வச்சு வைத்து அதை வைத்து வைத்து பெருப்பிக்கணும்.
வச்சு வச்சு 3 வருட காலத்துக்கு அப்புறம் தான் நோமலான உள்ளி பூட்டுன்ற அளவுக்கு வரும்.
அவன் தான் அது வந்து கணக்கான பருவத்தில் வரும். ஓ வரும். பாருங்க, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம்னா இது நாங்கள் முதல் பார்த்ததுக்கு எவ்வளவு 3ல் 1 பங்கு சிறிதா இருக்கு. அது இதுகிட்ட 3 மடங்கா பெருத்திருக்குது. உண்மைதான். இப்ப நாங்கள் இவ்வளவு நேரம் அந்த உள்ளி எப்படி நடுறது, எந்த காலத்துல எந்தெந்த மாதத்துல நடுறதுண்டும், 9ஆம் மாதம் நட்ட உள்ளி வித உள்ளியில இருந்து நட்ட உள்ளி எப்படி இருந்தது, அந்த பூவில வந்தது எப்படி இருந்ததுன்றது வித்தியாசத்தை பார்த்தோம். இந்த பூவில வந்த விதை உள்ளி இப்படித்தான். இதை 3 வருஷம் திரும்ப திரும்ப வச்சு எடுத்தா தான் அந்த நோமலான உள்ளி பூட்டுக்கு பெருசா வரும். அந்த விதை உள்ளியை நீங்க பாக்குறீங்க. இப்படி எடுத்து தான். அல்லது நாங்கள் இந்த மேலே வர்ற உள்ளிய கறிகளுக்கு நேரடியாகவே எண்ணெய்க்குள்ள போட்டு வச்சு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம். அந்த எண்ணெய் வந்து உள்ளி வாசம் இருக்கும். அப்படி ஓ உள்ளி வாசம் இருக்கும்.
உள்ளி வாசம்
இது போன வருடத்தான் அந்த பூவல்ல எடுக்கப்பட்ட இது
சரியா பார்க்க வெங்காயம் மாதிரி இருக்கு, சின்ன சின்ன.
சின்ன.